கருப்பசாமி மறுபடி கோபி வச்சு எனக்கு ஆண் வாரிசு உருவாக்கி தரணும்ப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, அதனால் மருத்துவத்தில் ஒருத்தர் இருக்கான். அவன் இப்போ எப்படி இருக்கான்?
பரவாயில்ல.
நான் கருப்பசாமி அவன் கூடவே தான் இருக்கேன்.
சரி
அதனால் ஏம்மா இங்கே வா, இதில் கனி வேணும். அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக எந்த வித குழப்பமும் இல்லாமல் அவனை நான் படிவாசலுக்கு தான் இருக்கேன்.
சரி
நான் சொன்னான்னு இந்த கனியை கொண்டுட்டு போய் கொடுத்துரு. நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன். அதை மடித்து வச்சுட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி எனக்கு வந்து ஆண் வாரிசு உருவாக்கி தரணும். அதனால் தை முப்பது முட்டலாம், மாசி மாதத்துலேருந்து ஒரு முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன்.
சரிங்க.
அதில் நீ என்ன முடிவு பண்ணி வச்சுருக்க?
அதுக்கு சம்மந்தம் தாங்க சொல்லுங்க.
அதில் எந்த வித குழப்பமும் இல்லை இல்லை? சரி, போய் காலில் வந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உனக்கு எந்த வித குழப்பமும் இல்லாமல் ஆண் வாரிசு கொடுக்கறதுக்கு உண்டான முடிவு பண்ணியாச்சு. அதனால் சித் எப்படிப்பா தை முப்பது முடிஞ்சிடட்டும், மாசி பிறந்ததையும் ஃபஸ்ட்டு வியாழக்கிழமை எனக்கு பாதத்தில் விழுகிற மாதிரி மாலை, கனியில் ஒரு மாலை, சுருட்டில் ஒரு மாலை கொண்டு வந்துடு. அந்த அன்னைக்கே நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்குறதுக்கு உண்டான வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்டு போயிடுறேன்.
சுருட்டில் எப்படிங்கம்மா மாலை போட்டு கட்டணுமா?
ம் கட்டணும்.
அது நீ இருந்து கூட கேளு, இல்லை யாரோ ஒருத்தரை கேட்டுக்க. எனக்கு சுருட்டில் ஒரு மாலை, கனியில் ஒரு மாலை, ரோஜா போல் பாதத்தில் விழுகிற மாதிரி ஒரு மாலை
கனி ஐம்பத்தி நாலில்
கொண்டாந்துரு. நீ நினச்சது போலயே கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக ஆண் வாரிசுக்கு உண்டான வாய்ப்பு நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துட்றேன். இதை ஃபஸ்ட்டு வியாழக்கிழமை இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும்.
மாசி வர வர்ற ஃபஸ்ட்டு வியாழன்.
இதை பகுதியை சாப்பிட்டு மொதல் இதை சொல்லிடுறேன், பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
விவசாயத்துக்கு கரும்புக்கு
அதே மாதிரி நமக்கு வந்து போக்கியத்துக்கு அந்த இடம் ஒத்திகைக்கு எவனா வருவானா, இல்லை நம்ம குடி வீடு மாறி இருக்கலாமா, இப்போ இருக்கிற பெரிய வீட்டை விட்டு போட்டு சின்ன வீட்டுக்கு போகலான்னு ஒரு ஆசையா,
அப்படி சும்மா ஏதாச்சும் மாற்றி
அதில் போய் இருந்தால் யோகம் வந்துடும் அப்படின்னு உனக்கு ஒரு நட்பாசை இருக்காமானே, அப்படி தானே?
ஆ
அதனால் அதுக்கு இதுக்கு எந்த வித சம்மந்தமும் இல்லை. அதில் போய் இருந்து எல்லோரும் சொந்த வீடு வாங்கிட்டு போகிறான், அதனால் நம்மளும் போய் இருந்தால் நமக்கு ஒரு யோகம் வரும். உனக்கு யோகம் இருக்கம் காட்டித்தான் உன்னோட இடத்துல யார் போய் குடியிருந்தாலும் அவன் நல்லா இருக்கான். அதனால் உன்னைத்தான் அவன் வாழ்த்திட்டு போவான். அதனால் உனக்கு யோகம் இல்லைன்னா உன்னோட இடத்துக்கு யார் வந்திருந்தாலும் நல்லா இருக்க மாட்டான்.
இருக்குங்க.
அதனால் உனக்கு நல்ல யோகம் தான் இருக்குது. அதனால் உனக்கு நான் கருப்பசாமி வேணுங்கிற அளவுக்கு கொடுத்து வச்சுருக்கேன்.
சரி.
இப்போ கையில் பொருளாதாரம் இல்லை, அவ்வளோதான், அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் தலைமுறைக்கு சாப்பிட்ற அளவுக்கு உனக்கு நான் வேணுங்கிற அளவுக்கு கொடுத்தே வச்சுருக்கேன். பொருளாதாரத்தை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம், சரியா?
சரி.
எலக்ட்ரிக்கலில் போனீங்கனாலும் சரி, இல்லை நீ நினச்ச மாதிரி நீ விவசாயத்துக்கு போய் இறங்கி செஞ்சாலும் சரி, இன்னையிலேருந்து பொருளாதாரத்துக்கு குறவில்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு கொடுத்துறேன். இன்னையிலேருந்து எந்த வழியில் போனீங்கன்னாலும் உனக்கு வருமானம் வந்துடும்.
வேணுங்கிற அளவுக்கு கருப்பசாமி கொடுத்தும் வச்சுருக்கேன். அதனால் மொதல் வியாழக்கிழமை என்னை வந்து பார், உனக்கு ஆண் வாரிசை கொடுத்துறேன். விவசாயத்துக்கு நீ எது வேணுமோ இறங்கி நீ செய். மருத்துவ செலவு வர்றது அது வந்து இப்போ இயற்கையாக தான் வருதே தவிர இட பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதை பற்றியுமே நீ குழப்பிக்க வேணாம். நான் சொன்னதை மட்டும் செய். தவறாமல் நான் சொன்ன டைம் என்னை வந்து பார்த்துட்டு போ. அத்தனையும் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
சாமி முன்னாடி நில வாடகைக்கு
அதுக்குமே வந்து கொஞ்சம் டைம் ஆகும்ல, அதனால் அதையும் எதிர்பார்க்க வேணாம்.
ஏதோ ஒன்று வந்துச்சுன்னா கூட எங்களுக்கு.
நான் அதுக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். நீ முதல்ல குழப்பம் இல்லாமல் வியாழக்கிழமை நான் சொன்னதை மட்டும் செய், உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். தாராளமாக போடலாம். நான் தான் எது வேணாலும் இறங்கி செய்யலாம்ட்டானே. உனக்கு என்ன தோணுதோ அதை செய். உனக்கு வெள்ளாமையில இருந்து அமைச்சு கொடுத்துறேன். மறுபடி coimbatore வச்சு நான் வந்து ஒரு ட்ராவல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு வண்டி பார்த்து வச்சுருக்கேன், அதனால் அந்த வண்டி வாங்கணும், அப்படி தானே?
வாங்கணும். ஆமாம் ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
சரி, போய் காலில் வந்துட்டு அதையும் பார்த்து. அதே போல் கருப்பசாமி நம்ம நினச்சது போல் உனக்கு நல்லபடியாக வருமானமும் கொடுத்துட்ருக்கேன்.
ஆமாம் சாமி.
இனிமேல் வருமானமும் உனக்கு நல்லா கொடுத்து உனக்கு நோய் நொடி இல்லாமல் எனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி காப்பாற்றி தரணும். மருத்துவ செலவு இல்லாமல் நான் சரி பண்ணி தரணும்னா கொஞ்சம் டைம் எடுக்குமானே,
ஆ சரி, இருக்கு சாமி, இருக்கு சாமி.
இன்னொரு இன்னொரு வண்
சரியா?
சரி சாமி,
இன்னும் இருக்கா? மருத்துவ செலவு இல்லாமல் இருக்கணும்னா கொஞ்சம் டைம் ஆக சரி பண்ணிடலாம்.
சரி பண்ணிட்டாங்க சாமி.
இல்லை அப்படின்னா நீ தாராளமாக நீ வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலும் அதுவும் சரியாயிடும், சரியா?
சரி,
அதனால் இப்போ வந்து முக்கியமாக அது எனக்கு தேவைப்படுது அப்படின்னா நீ செலவை பார்க்காம நீ மருத்துவத்தில் பார்க்கணும், உடனே பண்ணிடலாம்.
அவருக்கு இல்லை சரியாயிரணும் சாமி.
நான் கருப்பசாமி சொல்லிட்டேன், நான் கொடுத்த வாக்கு என்றைக்கும் மாறாது.
சரி சார்.
அதனால் நான் சரி பண்ணிடுறேன், ஒன்றும் பயப்பட வேணாம். அதனால் அது ஒரு பக்கம் இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி எடுக்கிற வண்டி வந்து நம்ம இப்போ பார்த்துருக்கிற நம்பர் சரியாக வருமா?
ஆமாம் சாமி,
அதனால் இப்போ பார்த்துருக்கிற நம்பர் ஆறாம் நம்பரா?
ஆமாம் சாமி, ஆமாம்
அதானே? அதனால் இது வரைக்கும் நம்ம ஆறாம் நம்பரே எடுக்கலை எடுக்கல.
ஆமாம், எடுக்கலைங்க, எடுக்கல சாமி.
அதனால் ஆறாம் நம்பர் நமக்கு சரியும் வராது, சரியா?
சரிங்க சார், சரி சார்.
உனக்கு நீ என்ன நம்பர் தேவைப்படுமோ நீ ஆனால் ஆக மொத்தம் எடுக்கலாம்.
லோனுக்கு கொஞ்சம்.
நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றேன், சரியா?
சரி சரி சரிங்க சார்,
ஆனால் ஆறாம் நம்பர் வேணாம். உனக்கு என்ன நம்பர் தோணுதோ உனக்கு அந்த நம்பர் உனக்கு தோன்ற நம்பர் எடுத்துடலாம். ஆக மொத்தம் கருப்பசாமி உனக்கு வாகனம் எடுக்கிறதுக்கு யோகம் இருக்குது.
சரிங்க சரி சார்,
நான் கருப்பசாமி உனக்கு உத்தரவு கொடுத்துட்டு போகிறேன். அதே போல் மருத்துவ செலவு இல்லாமல் நான் கருப்பேன் உனக்கு படிப்படியாக உனக்கு குணப்படுத்தியும் கொடுத்துட்றேன். அதை கொண்டு வாகனம் எடுக்க வச்சுக்க.
சரி சரி
என் மகனுக்கு இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு படிப்படியாக உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துருவேன். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ,
ஆ சரி.
ஆறாம் நம்பரில் ஒரு வண்டி ஒன்று பார்த்துருக்கேன்.
நான் கூடவே வரும்போது. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் நம்பி ஒரு வெச்சு இதில் ஆட்டோ டிரைவராக இருப்பான். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துடுறேன். ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. நான் என் வாக்கில் கரெக்டாக இருக்கேன், உன் வாக்கில் நீ எப்படி இருக்க? கரெக்டாக இருக்கான்னு இல்லையா? என் கண்ணுக்கு தெரிஞ்சளவு கரெக்டாக இருக்கேன், அதுக்கப்புறம் எப்படின்னு தெரில. அப்படி இல்லைல்ல? சரி, இப்போ அதனால் இப்போ உனக்கு தலை வலிக்குதா?
ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தேங்க. மாத்திரை சாப்பிட்டு இப்போ பரவாயில்லைங்க, நல்லா இருக்குதுங்க.
உண்மையிலே எந்த பிரச்சனையும் வராது. அதனால் தை முப்பது முடிஞ்சிடட்டும், மாசி கடைசியாகிறதுக்குள்ளே வியாபாரம் பண்ணிடலாம். முடிவு பண்ணியாச்சு. தை இன்னும் இன்னும் எத்தனை நாள் இருக்குது?
இல்லை சாமி, ஒரு இருபது நாள் இருக்குங்க.
அவ்வளோதான் இருக்குது. தை முடிஞ்சதையும் மாசி கடைசியாகிறதுக்குள்ளே வித்துடலாம். அதுக்கும் ஒரு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கருப்பசாமி நான் நினச்சது போல் உனக்கு நல்லபடியாக கரை சேர்த்தி விட்டுறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு. வாகனம் எடுத்துட்டியா?
இல்லை சார், அடுத்த மாதம் தர்றதா சொல்லியிருக்காங்க சாமி.
ஏன் எடுக்கல? சரி
அது எல்லாம் ஒன்றா தான் கொடுப்பாங்க. அதனால்.
சரி, வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துடும். இதை கொண்டுட்டு போய் கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் போயிடுச்சு. எனக்கு வந்து வீட்டை காலி பண்ணுறதா, எனக்கு பத்திரத்தை திருப்பி கொடுக்குறதா, என்ன வழி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
ஆமாம் சார்.
பத்திரத்தை திருப்பி தரணுமா?
ஆமாம் சார்.
திருப்பி தரணுமா இல்லையா?
தரணும் சார்.
சரி, போய் காலில் விழுந்துட்டு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா எல்லாம் கருப்பசாமி கொடுத்து ஏமாந்த பொழப்பு பொழைச்சி நிற்கிறியே.
ஆமாம் சார்.
அதனால் கருப்பசாமி ஒரு வாய்ப்பு, அந்த பத்திரத்தை உனக்கு திருப்பி கொடுத்து நல்லபடியாக அதிலேருந்து உனக்கு மீட்டு கொடுக்கணும்.
சரி.
அதனால் வந்து வாங்கினது ஒன்று, இப்போ சொல்கிற ரேட் ஒன்று, அப்படி தானே?
ஆமாம் சார். ஆமாம்.
அதனால் நம்ம எவ்வளவு கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன்.
நீங்கள் சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இப்போ அவளை எவ்வளோ கேட்குறான்?
இருபத்தஞ்சி லட்சம் வேண்டாம் சாமி. பணமே வேண்டாம் சாமி, வீடு தான் வேணும்.
நான் அதுதான் முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் நீ வந்து உனக்கும் தெரியாமல் என் மகன் எவ்வளோ வாங்கினமான?
நாலு லட்ச ரூபா வாங்கினேங்க.
இப்போ அதுக்கு இருபத்தஞ்சி வேணுமா?
ஆ, இருபத்தஞ்சி கேட்குறாங்க.
இப்போ இருபத்தஞ்சி கேட்குறேன்.
வட்டியெல்லாம் நிறைய கொடுத்துட்டேங்க. இருபத்தஞ்சி கேட்குறாங்க. ஆனால் அது அப்படி பேசினாலும் அவங்க இப்போ ஒத்து வர மாதிரி தெரியல. இடம் தான் வேணும் அப்படிங்கிறாங்க.
அதை இடத்த முடிவு பண்ணி தான் உங்கள்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கினதே. அதனால் நீ விவரம் இல்லாமல் ஏமாந்து உழப்பு பொழைச்சிட்ட.
ஆமாம் சார்.
அதனால் ஒரு வாய்ப்பு நான் பார்க்குறேன், சரியா? அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் மண் அள்ளிட்டு எனக்கு வ- நாளைக்கு வர முடியுமா?
நாளைக்கு வர முடியாது
வர ஞாயிற்றுக்கிழமை வர்றியா? நீ வருவியா?
ஆ, வரேங்க.
ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு. முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றுறதுக்குண்டான வழி ஏற்படுத்தி பார்க்குறேன், சரியா? ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு. கித்தவா.
சாமி. போன தடவை இங்கே வந்துட்டு போனேன், கனி மடியிலேயே கட்டிட்டு வந்துட்டேன். இடத்துக்குள்ள ஃபுல்லாக மருந்து கிடக்கிற மாதிரி காமிச்சாரு.
இல்லை, அதைத்தான் நான் சொன்னேன், இடத்த வாங்குறதுக்கு பிளான் பண்ணி முடிவு பண்ணி வாங்கியாச்சு. அதனால் ஒரு வாய்ப்பு காப்பாற்ற முடியுமான்னு ஒரு வாய்ப்பு நான் பார்க்குறேன். வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு என்னை வந்து பாரு. நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி ஒரு வாய்ப்பு நான் ட்ரை பண்ணி முடிஞ்சதுன்னா உனக்கு நான் இடத்த வாங்கி கொடுத்துட்றேன். மனச்சாட்சியோடு நான் கருப்பசாமி நடக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு உருவாக்கி தரேன். நான் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு. மறுபடியும் சென்னை போயிடுச்சுப்பா. நான் வந்து மண்பாண்டம் எப்படி மண்பாண்ட கடை வச்சுருக்கோம். அதனால் கருப்பசாமி ஓடி போய் உங்கள் கட்டுமனையை சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு நல்லபடியாக என் மகனை திருப்பி கொண்டாந்து கொடுக்கணும் அதானே.
ஆமாம் சார்.
அதனால் கை வைக்காத இடத்துல போய் சிக்கி சீரழிஞ்சு நிற்கிறான்.
ஆமாம்.
அதனால் கருப்பசாமி அவனுக்கு நல்லபடியாக அவனுக்கு புத்தியை தெளிய வச்சு நல்லபடியாக அவங்க வரணும். அதனால் நான் கருப்பசாமி கண்டிப்பாக பிரச்சனையை உருவாக்கி தாண்டா மனை கொண்டு வருவேன்.
சரி சார்.
அதனால் அடுத்த ஒரு பத்து நாள்லேருந்து உருவாக ஆரம்பிச்சிடும்.
சரி சார்.
ஒரு மூணு மாதத்துக்குள்ளே நீ நினச்சது மாதிரி பிரச்சனையும் உருவாயிரும். அதே மாதிரி என் மகனும் வந்துடுவேன். காப்பாற்றுற சூழ்நிலை அமையும். காப்பாற்றுற சூழ்நிலை அமைஞ்சது அப்படின்னா என்னை கேட்டுட்டு போய் நீ காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. எடுத்துட மாட்டீங்கள? நான் கருப்பசாமி நீ நினச்சது போலயே நான் உனக்கு அமைச்சு தரேன்ட்டேன்.
உங்களை கேட்காம செய்ய மாட்டேன்.
உனக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுறேன்.
நல்ல சார்.
யாரு கூட இருந்தாலும் சரி, அதை விலைக்கு நான் கூட்டிகிட்டு வந்து கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
கிட்ட இருந்து சரி, கிட்ட இருந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
நான் தான் அமைச்சு தரேன்ட்டானே.
சந்தோஷம்.
நான் முதல்ல அவனை இழுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றி யோசிப்போம்.
அவங்க மறுபடியும் எங்கள் வழி வழிக்கு வரதுக்கு சந்தோஷம்.
வர்றதுக்கு இல்லாமல் நான் அமைச்சு கொடுத்துறேன். அதை பற்றி நீ பயப்படவே வேண்டாம்.
சந்தோஷம்.
அதே போல் கடை வியாபாரமும் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். இன்னையிலேருந்து குழப்பம் இல்லாமல் அமைச்சு கொடுத்துறேன். ஒன்றை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. ஒன்றை கொண்டுட்டு போய் கல்லாப்பட்டியில் வச்சிரு. ஒன்றை கொண்டு போய் கல்லாப்பட்டியில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரேன். கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு நான் வந்து சூப் வியாபாரம் பண்ணுறேன். நான் வந்து சூப் வியாபாரம் பண்ணி கடனையும் கட்ட முடியாமல் வியாபாரமும் சரியான வழிக்கு நடக்காமல் அதனால் வந்து ஒரு குளறுபடியோட ஒரு குழப்பத்தோடு இருக்கேன். அப்படி தாண்டாமானு. அதனால் கருப்பசாமி எனக்கு நாளையிலேருந்து உனக்கு ஓரளவுக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்து விட்றேன். சரியா? நாளையிலேருந்து எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி ஓரளவுக்கு உனக்கு போடுற முதல் வீண் போகாமல் அமைச்சு கொடுக்குறேன். ஒரு நாற்பது நாள் மட்டும் இந்த வியாபாரம் பண்ணும். அதுக்குண்டான வழி நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பை உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமா? கடன்லேருந்து மீட்டு கொடுத்துட்றேன். எந்த வித குழப்பம் இல்லாமல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். நாளையிலேருந்து ஓரளவுக்கு நான் ஓட்டி கொடுத்துறேன்.
சரிங்க
ஒரு நாற்பது நாள் மட்டும் ஓட்டு, அதுக்குள்ளே உனக்கு ஒரு நல்ல வழி அமைச்சு கொடுத்துறேன்.
சார். கியர் பாக்ஸ் கொஞ்சம் கம்பெனிக்கு போயிட்டு இருந்தேங்க. இந்த கியர் பாக்ஸ் சர்வீஸ் உங்களை பார்ட் டைமாக.
தாராளமாக பண்ணலாமே. நான் அதையும் பண்ணு. நான் கருப்பன் கூட வரும்போது சரியா? எனக்கு ஞாயிற்றுக்கிழமை வர்ற ஞாயிற்றுக்கிழமையில் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து மறுபடியும் coimbatore வச்சு எனக்கு வந்து இன்னொரு இடத்த விற்கணும். ஒரு இடத்த விற்று கொடுத்தாச்சு, இன்னொரு இடம் விற்கணும். ஒரு இடத்த நான் சொன்ன மாதிரி விற்று கொடுத்து கடன்லேருந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாச்சு. அப்படி தானே? அதே போல் கருப்பசாமி இன்னொரு இடத்தையும் நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுக்கணும். அப்படி தானே? அதையும் விற்று கொடுத்துறேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி சரி, அதே போல் இந்த இடத்தையும் நல்லபடியாக விற்று கொடுத்து நல்லபடியாக இப்போ நம்ம வந்து இடம் வாங்கி கை மாற்றுறதுக்குண்டான வாய்ப்பு பண்ணலாம். முதல்ல பழைய வியாபாரமெல்லாம் பண்ண அதெல்லாம் சரியாக வரல. அதனால் இந்த வியாபாரம் பண்ணலான்ட்டு போனோம். அதனால் எதுவுமே கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னு போய் பார்க்கும்போது திங்கக்கிழமை அன்னைக்கு ஒரு இடம் முடிச்சிடலாம்னு இப்போ பேச்சு வந்திருக்கு வந்திருக்கா இல்லையா?
ஆமாங்க, கண்டிப்பாக வந்துருக்கு.
அதனால் கருப்பசாமி அந்த வியாபாரத்தை உனக்கு நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுத்தா போதுமா?
அதே
அதே போல் உனக்கு வியாபாரமும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து இன்னையிலேருந்து உனக்கு நான் கருப்பன் தாயும் தகப்பன் நான் கூட இருந்து நிம்மதியாக வாழ்க்கையில் உனக்கு அந்த இடத்தையும் விற்று அதுலேயும் கடன்லேருந்து மீட்டு கொடுத்துட்றேன். நல்லபடியாக உனக்கு இன்னொரு வீடும் வாங்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு போ. நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன்.
நம்ம வீடு காலியாக இருக்கு, ஒரு குடி வர்றது.
அப்படியா? இந்த கருப்பசாமி இதை கொண்டுட்டு போய் வச்சிரு, நான் கூடவே வரேன்.
கருப்பசாமி.
மறுபடி பெருந்துறை வச்சு நான் வந்து முட்டை வியாபாரம் பண்ணுறேன். நான் வந்து முட்டை வியாபாரம் பண்ணுறேன், அப்படி தான் நம்மனே. அதனால் கருப்பசாமி வியாபாரம் பண்ணுறதுக்கு முழுசாக என்னை யாரும் விட மாட்டேறான். அதனால் எனக்கு நோய் நொடி, குடும்பத்தில் பிரச்சனை, அதே போல் ஒரு ஆள் மாற்றி ஆள் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அப்படி தானே? அதனால் ஆள் மாற்றி ஆள் பிரச்சனை இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன், சரியா? அதே போல் இன்னையிலேருந்து உனக்கு உடல்நிலையில் எந்த வித பிரச்சனையும் இருக்காது. நான் தான் சொல்லிட்டேன், இன்னையிலேருந்து நான் சொல்லிட்டேன், இன்னையிலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக நீயும் நாலு பேர் மதிக்கிற மாதிரி வியாபாரமும் எந்த வித குழப்பமும் இல்லாமல் அமைச்சு எல்லாத்துக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்க வச்சா போதுமில்ல. நாளைக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு நாளைக்கு என்னை வந்து பார்க்கணும்,
நல்லா வரும். நாளைக்கு
சரியா?
இன்னைக்கு அது
அதை தான் நாளைக்கு
நாளைக்கு துணி எடுத்து கொடுத்துட்டேன்.
அது எல்லாமே நான் பார்த்துக்கிற மாதிரி. நாளைக்கு நான் சொன்னதை மட்டும் வாங்கிட்டு வா. நான் கருப்பசாமி உனக்கு நினச்சது போல் நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா. இன்னையோட இந்த பிரச்சனை இன்றைக்கி என்னோடய படி தாண்டும் போது நின்று போயிடும், கவலைப்பட வேணாம். நாளை காலையில் என்னை வந்து பார். நான் கருப்பசாமி நீ நினச்சது போல் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை வழக்கம் போல் வந்துடும். நீ எதிர்பார்த்தது போல் குடும்பத்தில் எந்த வித குழப்பம் இல்லாமல் பிள்ளைகளையும் படிக்க வச்சு நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் படிவாசல் காத்தா போதுமா, நான் காப்பாற்றி தரேன். கருப்பசாமி மறுபடி நம்பி ஒரு எனக்கு செய்கிற தொழிலில் கொஞ்சம் நல்லபடியாக லாபத்தை கொடுத்து எனக்கு நிம்மதியாக எனக்கு வாழ வச்சு கொடுக்கணும் சாமி. நம்மளும் எல்லா முயற்சியும் எடுத்து அதுக்கு பலனே கொடுக்க மாட்டேது, அந்த பலனே கொடுக்க மாட்டேது. அதனால் கருப்பசாமி உனக்கு பலன் கொடுக்குற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தந்துடுறேன். நாளைக்கு என்னை வந்து பார்க்கணுமே. இப்போ நான் கனி கொடுத்துட்டு போகிறேன், கொண்டுட்டு போய் அந்த காட்டில் நாலு பக்கம் அறுத்து போட்டுரு. அதே மாதிரி ஒன்றை வந்து எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். அதே போல் நான் கொடுக்குற கனியை ஒன்றை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் கட்டிடு.
சரிங்க.
அதே போல் நான் படிவாசலுக்கு ஓடி போய் சுற்றி பார்த்துட்டு வந்து உனக்கு நாளைக்கு தீர்ப்பு ஒரு முடிவு பண்ணி இடத்துல பிரச்சனை இருக்கா இல்லை வீட்டில் தான் பிரச்சனை இருக்கா என்னன்னு தெரியல.
சரிங்க.
நானும் எல்லா முயற்சி எடுக்கிறோம், அந்த முயற்சி கரெக்டான வழிக்கு பலன் கொடுக்க மாட்டேங்குது. ஆள் மாற்றி ஆள் ஏதோ ஒரு தொந்தரவு, வருமானமும் இல்லை, அப்படி தானே? அதனால் இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி வருமானத்துக்கு குறவில்லாமல் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக நாளையிலேருந்து உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து வருவேன். உன்னை கொண்டுட்டு போய் அறுத்து போட்டுரு.
சாமி முதல்ல ரெண்டு கட்டி இருக்கிறேங்க கொண்டு போய்.
இதை நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன்றை கொண்டு அறுத்து போட்டுரு, ஒன்றை கொண்டுட்டு போய் புல்லுக்கெல்லாம் சாப்பிட்ரு, ஒன்றை கொண்டுட்டு போய் நீ இப்போ கட்டி மட்டும் விடு.
சரிங்க. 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 சரிங்க.
விட்டுட்டு நாளைக்கு காலையில் எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடு.
சரிங்க.
நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி ஓடி போய் நான் வழக்காடி பார்த்து உனக்கு நாளைக்கு ஒரு தீர்ப்பு, எதில் பிரச்சனை இருக்குது அதையெல்லாம் தீர்த்து கொடுத்து, அதே போல் கருப்பசாமி ஒன்று வந்து பொருள் உனக்கு வாங்கியும் தரணும், அப்படி தானே?
சரிங்க. சரிங்க.
ஆமாம்.
வாங்கி கொடுக்குறதுக்குண்டான வழியும் உனக்கு நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். அதனால் ரெண்டு ஆளும் நாளை காலையில் என்னை வந்து பார்க்கணும். நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரம்போ.
எனக்கு கால் வலி அதிகமாக இருக்குது.
அப்படியா? இந்த இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. உனக்கு முழுசாக நான் கருப்பன் கூட இருக்கிறப்போ.